வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய chanakya channel 2024 மக்களவை தேர்தலையொட்டி சில கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று அது குறித்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன கேள்வி வந்து கேட்கப்பட்டுச்சு அப்படின்னா, இப்போ தமிழக அரசியல் காலத்தில் யார் வந்து சிறந்த எதிர்க்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்பில் கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதில் அதிமுக தான் சிறந்த எதிர்க்கட்சி அப்படின்னு 46% பேரும், பாஜக தான் சிறந்த எதிர்க்கட்சி அப்படின்னு 29% பேரும், நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு 18% பேரும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாண்டே அவர்கள் வெளியிட்டார். நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அதிமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த 46% அப்படிங்கிறதுல அதிமுகவுடைய ஆதரவாளர்களும் இருப்பாங்க, திமுகவுடைய ஆதரவாளர்களும் இருப்பாங்க. ஏன்னா அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ளே தான் போட்டி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர புதுசா மூணாவதா யாரும் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து அதுல உறுதியா இருக்காங்க. அதனால தான் 46% அதிமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் போஸ்ட் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பு முடிவுகளுடைய செகண்ட் பார்ட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் லாஸ்ட் முக்கியமான கேள்வி என்ன கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் எந்த கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட போறீங்க, மக்களவை தேர்தலில் உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதில் அதிமுகவுடைய கூட்டணிக்கு 21% பேரும், பாஜகவுடைய கூட்டணிக்கு 22% பேரும். அப்போ அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்றவங்களை விட 1% பாஜகவுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. மூணாவது மற்றவை அப்படிங்கிற கேட்டகரியில 25% பேரும், திமுகவுடைய கூட்டணிக்கு 32% பேரும் கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல மற்றவை அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஷாக்கா இருக்கு. 25% திமுக அதிமுக பாஜக இல்லாம மற்றவையில எப்படி 25% இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கு உருவானுச்சு. அதில் அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்குப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எடுத்துக்குவோம். மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் 10% வாக்கெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இருந்தாலும் ஒரு அதிகபட்சமாக ஒரு 10% நாம் தமிழர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட பாமகவுக்கு ஒரு 5%, டிடிவி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு 3%, ஓபிஎஸ்க்கு 2%, தேமுதிகவுக்கு 2%, நோட்டா, பிறகு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, சுயேட்சை வேட்பாளர்கள், இவங்க எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு 3% இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கை வந்து எடுத்துக்கலாம். ஸோ 25% இப்படி தான் வந்து டேலி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். ஓகே, திமுக கூட்டணிக்கு 32% பேர். இப்போது பாண்டே அவர்களுடைய ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்க, அதிமுகவுக்கு 21% பேர் ஆதரவு, பாஜகவுக்கு தான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு 22% பேர் சொல்லியிருக்காங்க. ரெண்டையும் டோட்டல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 43% வருது.
இந்நேரம் அதிமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இருந்திருந்தாங்க அப்படின்னா 43% வாக்குகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் திமுக கூட்டணிக்கு 32% தான். அப்போ கூட்டணி உடஞ்சதுனால நல்ல ஒரு எட்ஜு லீடிங் வந்து இப்போ திமுக கூட்டணிக்கு கிடைக்குது அப்படின்னு பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஒரு கட்சியை வளர்க்கிறது அப்படிங்கிறதுல இப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் சில கட்சிகள் வந்து தள்ளப்படுவாங்க. அப்படிதான் பாஜகவை நான் பார்க்குறேன். பாஜக இவ்வளவு காலமாக திராவிட கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட மாறி மாறி வந்து போட்டியிட்டாங்க, அவங்க கூட கூட்டணி வச்சாங்க, திமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்காங்க, அதிமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்காங்க. இனிமேலும் அந்த தவறை பாஜக செஞ்சாங்க அப்படின்னா எப்பவும் பாஜகனால தமிழகத்தில் வளர முடியாது அப்படிங்கிறதான் பார்வை. அப்ப தமிழகத்தில் தனித்து வளரணும் அப்படின்னா நிச்சயமாக இது மாதிரி திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவை அவங்க எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனாலதான் இந்த வாட்டி பாஜக மூன்றாவதாக ஒரு புதிய அணியை உருவாக்கக்கூடிய முயற்சியில களமிறங்கியிருக்காங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன தெரியுமா நடந்திருக்கும்? மக்களவை தேர்தலில் ஒருவேளை அதிமுக பாஜகவுடைய கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி அடைகிறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ அதிமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்கனால தான் பாஜகவுக்கு தொகுதிகள் வந்து கிடைச்சிருக்கு, அதிமுகவுக்கு கிடைத்த வரவேற்பு தான் கூட்டணியில இருந்ததுனால பாஜகவுக்கும் சில தொகுதிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பேசுவாங்க. ஒருவேளை மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு தோல்வி சந்திக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். உடனே அதிமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாஜக கூட்டணியில் இருந்ததுனால தான் எங்களுக்கு வந்து தொகுதிகள் வந்து கிடைக்கல, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்களை குறிப்பிடுவாங்க. இதே தான் 2021 சட்டப்பேரவை தேர்தலையும் நடந்துச்சு. அதிமுக பாஜக ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிட்டாங்க. தோல்வி அடைந்த உடனேயே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பாஜக கூட்டணியில் இருந்ததுனால தான் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா மேடையில் வந்து பேசினாரு. அப்போ இது போன்ற பேச்சுக்களை ஃபியூச்சர்ல வந்து தவிர்க்க முடியும். அதுக்காக பாஜக தனித்து ஒரு மூன்றாவதாக ஒரு அணியை உருவாக்குறது என்னைய பொறுத்த வரைக்கும் சரியான முடிவா நான் வந்து பார்க்குறேன். ஒருவேளை நீங்க இன்னொரு விஷயம் யோசிச்சுக்கோங்க. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி ஒரு அமோக வெற்றி அடைகிறாங்க அப்படின்னா பாஜகவுக்கு தனிப்பட்ட வகையில எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாம போயிடும். அதிமுகவுடைய ஆதரவுனாலதான் பாஜகவுக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். இப்ப எல்லாம் ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா இருக்கு. இப்ப மக்களவை தேர்தலில் அதிமுக எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்க போறாங்களோ அவங்க யாரு மேலையும் பழிய தூக்கி போட முடியாது. பாஜக இருந்திருந்தாங்க அப்படின்னா பாஜக மேல பழிய போடலாம். ஆனா இப்ப பாஜக இல்லை. அதனால அதிமுக எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்க போறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய பொறுப்பு. பாஜகவும் எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்க போறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பொறுப்பாக நான் வந்து பார்க்குறேன். பாண்டே அவர்களுடைய இந்த சர்வே படி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை விட பாஜகவுக்கு 1% வந்து லீடிங் வந்து இருக்கு. இன்னும் அந்த மற்றவை கேட்டகரியில பாமக யார் பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறது தெரியல, தேமுதிக யார் பக்கம் போக போறாங்கன்னு தெரியல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதி ஆயிடுச்சு. அப்ப கூட்டணி குறித்த முடிவுகள் அபிஷியலா வந்து வெளியான பிறகு இந்த ரிசல்ட் இந்த பர்சன்டேஜ் எல்லாம் கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
எப்படி பார்த்தாலும் பாஜகவுடைய அலையன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நிறையா தொகுதிகளில் இரண்டாவது பொசிஷன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக சில தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கு கூட சான்சஸ் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி. அடுத்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இன்னொரு கேள்வி என்ன எழுப்பியிருக்காரு அப்படின்னா, எந்த கூட்டணி ஜெயிக்கும் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு 3 ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காரு. ஒன்று அதிமுகவுடைய கூட்டணி, ரெண்டாவது வேறு ஒரு அணி, மூணாவது திமுகவுடைய கூட்டணி. இந்த 3 ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காரு. அதில் அதிமுகவுடைய அணிக்கு 27% வேறு ஒரு அணி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காருல, அதில் தான் பாஜக வராங்க. அவங்களுக்கு 31% ஆதரவும் திமுகவுடைய அணிக்கு 42% ஆதரவும் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அப்போ இந்த கேள்வியிலையும் அதிமுகவை பாஜகவுடைய அலையன்ஸ் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் தேர்தலுக்கு 2 மாதம் தான் இருக்குது. கூட்டணி குறித்த முடிவுகள் இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ள கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் வந்து ஆயிரும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாண்டே அவர்களுடைய இந்த கருத்து கணிப்பு குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜக அவங்களுடைய வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இந்த மக்களவை தேர்தல் மாறி இருக்கு. இதுல பல தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டா களம் 2026 திமுகவா பாஜகவா இவங்களுக்கு இடையான களமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.